PALANI அருகே ஆயக்குடி செயல்பட்டு வரும் வாரச்சந்தைக்கு வரும் பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் கழிவறை இருந்தும் செயல்பாட்டில் இல்லாமல் பூட்டி கிடப்பதால் அவதியடைவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் PALANI அருகே ஆயக்குடி பேரூராட்சியில் 18 வார்டுகள் உள்ளது. ஆயக்குடி என்றாலே கொய்யா, மா, சப்போட்டா உள்ளிட்ட விவசாய பொருட்கள் அதிக அளவில் விற்பனை செய்யப்பட்டு கொய்யா பழத்திற்கென்று தனி சந்தையும் உள்ள ஊர் ஆயக்குடி ஆகும். இங்கு வாரச்சந்தை செயல்படுகிறது. ஆயக்குடியை சுற்றியுள்ள ஆயக்குடி, கணக்கன்பட்டி, ராமபட்டினம், புத்தூர், கோம்பைப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து விளைவிக்கக்கூடிய விவசாய பொருட்கள் அனைத்தும் இந்த வாரச்சந்தையில் விற்பனை செய்யப்படுகிறது. இங்கு திங்கட்கிழமை தோறும் விற்பனை செய்யப்படும் வாரச்சந்தையில் விளைபொருட்களை வாங்காமல் ஏராளமான பொதுமக்கள் வருகை தருகின்றனர். மழைக்காலங்களில் சேரும் சகதியுமாக உள்ளதால் தற்போது பேவர் பிளாக் கற்கள் பதிக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் இங்கு வரும் பொதுமக்களும் வியாபாரிகளுக்கும் கழிவறை வசதி இருந்தும் செயல்பாட்டில் இல்லாமல் கம்பி வேலி போட்டு அடைக்கப்பட்டு இருக்கிறது. இதனால் சந்தைக்கு வரும் பொதுமக்களும் வியாபாரிகளும் கடும் அவதியடைந்து.